அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. அதாவது வந்து எனக்கு வந்து ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பனிரெண்டாம் பாவம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். என்ன சந்தோஷம் இருந்தாலும் ஒரு நோய் வந்த பிறகுதான் அதோடைய வேதனைகள் உங்களுக்கு புரியும். அப்ப வீடியோக்களில் வந்து சந்தோஷமான வீடியோக்கள், பணம், பொருளாதாரம் இதை பற்றியே நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலும் முதலில் வந்து நமக்கு என்ன காரத்துவம் உள்ள பிரச்சனைகள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அது தெரியாம நம்ம வந்து என்ன சொன்னோம்னா எப்பயுமே இனிப்பு வேணும் இனிப்பு வேணும் அப்படின்ட்டு அப்ப கசப்பு வந்து என்ன சொல்றேன்னா கசப்பு தெரியாம இருந்தா கசப்பு தெரியாமலே கசப்பை பத்தி தெரிஞ்சுக்கிடணும். கசப்பு தான் வாழ்க்கை. கசப்பை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இனிப்பு வந்து என்ன சொல்லலாம்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தானாவே வர வேண்டியது வந்துடும். அந்த விதத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு ஜாதகத்துல சந்திரனுக்கு சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தில் அல்லது சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தில் சுக்கிரன், சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தில் சுக்கிரன் அல்லது சுக்கிரனுக்கு நாலு ஏழு பத்தில் சந்திரன் கேந்திரமேறி இருந்தாலும் சந்திரன் சுக்கிரன் இணைவு, சந்திரன் சந்திரன் சுக்கிரன் வந்து இணைவு, சந்திரன் சுக்கிரன் இணைவு இருந்தாலும் இருந்தா இருக்கும் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் இவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா பாலுணர்வு சார்ந்த ஹெச்ஐவி என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் வரலாம் வரலாம். எதுவுமே ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அனுமானம் மட்டுமே. நூறு பெர்சன்ட் வந்து ஜோதிடத்தை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சொல்லக்கூடாது என்று நூறு பெர்சன்ட் ஜோதிடத்தை சொல்லக்கூடாது என்று சொன்னதான் சொல்லியிருக்கிறான். அப்ப சந்திரனுக்கு சந்திரனுக்கு நாலு ஏழு பத்துல இல்லை இப்படியே எடுத்துக்கணும். சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சுக்கிரன் இருந்தாலும் சுக்கிரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து என்ன சொல்றான்னா சந்திரன் இருந்தாலும் இருந்தாலும், இல்லைன்னா வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து சந்திரனும் சுக்கிரனும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருந்தாலும், சந்திரனும் சுக்கிரனும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் இங்கே தடுமாடுவதற்குண்டான ஒரு விஷயம் நடக்கும். இதில் குருபார்வை குருபார்வை என்பது இருந்தால் அதில் தப்பிக்கலாம், இல்லைன்னா சொல்ல முடியாது. நீங்க உடனே வந்து என்ன சொல்ற, ஏதோ தப்பு சொல்றாங்க, ஐயோ நாங்களாம் அப்படி எப்படின்னு நீங்க சொல்லணும். ஒரு இந்த இது போட்டிருந்தேன், இந்த வீடியோ போட்டிருந்தேன், மதன கோபால யோகம்னு போட்டிருந்தோம். ஒரு பெண் அழகா சொல்லியிருக்காங்க, ஐயா எனக்கு மதன கோபால யோகம் இருக்குது, ஆனா அந்த மதன கோபால யோகம் ஆகிய புதன் சுக்கிரனுடைய புதன் சுக்கிரனுடைய இணைவுக்கு சொல்லியிருந்தீங்க, எனக்கு குரு பார்க்குறாரியா, நான் செல்வமும் செல்வாக்கோடு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எவ்வளவு அருமையான வார்த்தை. அதே மதன கோபால யோகத்தை வந்து எல்லாரும் மேல தள்ளி விட்டு தள்ளி விட்டு போயிருக்கீங்க. தள்ளி விட்டு தள்ளி விட்டு போனா வந்து உங்களுக்கு என்ன சொல்றான்னா, எப்பயுமே வாழ்க்கையில் வந்து நாலு வீடியோ போட்டோம்னா ரெண்டு வீடியோ வந்து நல்லா ஸ்பிரிச்சுவலா இருக்கும், ரெண்டு வீடியோ சுமாரா தான் இருக்கும். அதெல்லாம் நீங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாது. வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து பன்னெண்டு லக்கணம் ஓடுது. இதுல எல்லா நேரத்துலையும் ஒன்று மாதிரி இருக்காது. அதனால வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் எதை ஒதுக்கி விடுகிறீர்களோ அதுல ஒரு ரகசியம் இருக்கும். எதை ஆர்வம் பிடிக்கையில அது வந்து என்ன சொல்றான்னா சந்தோஷமா இருக்கும். ஆனால் அதுல வந்து ஒரு பெருசா இருக்காது என்பதுதான் என்னுடைய கணக்கு. அப்ப இது வந்து என்ன சொன்னா, சந்திரன் சுக்கிரன், சந்திரன் அதாவது சந்திரனுக்கு ஒன்னு நாலு ஏழு பத்தில் சுக்கிரன் இருந்தாலும், சுக்கிரனுக்கு ஒன்னு நாலு ஏழு பத்தில் சந்திரன் இருந்தாலும், சந்திரன் சுக்கிரன் இணைவிருந்தாலும், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரனும் சுக்கிரனும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலும், சந்திரனும் சுக்கிரனும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்க, இப்படி ஒரு ஒரு பாயிண்ட் இருக்க, ஆணுக்கு சுக்கிரன் சந்திரன் நட்சத்திரத்திலும் நட்சத்திரத்தில் சுக்கிரன் சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்க, அல்லது சந்திரன் சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்க, இவர்களுக்கு பாலுணர்வு நோய் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. கவனம் கவனமா இருக்கணும். நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன சொல்றான்னா, எந்த ஒரு மனிதனுமே வந்து என்ன சொல்றான்னா, தப்பு பண்ணித்தான் நோய் வரணும்னு எந்த சாஸ்திரம் சொல்லுகிறதா? தப்பு பண்ணித்தான் நோய் வரணும்னு எந்த சாஸ்திரம் சொல்லுகிறதா? தப்பே பண்ணாம வந்து என்ன சொல்றான்னா, தப்பே பண்ணாம வந்து என்ன சொன்னா, ஒரு ஊசி மூலமாக வெண்ணி தண்ணியில போட்டு அந்த ஊசியை போடாம கூட வந்து நோய் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம மருத்துவத்துறை சொல்லுது. ஆனால் அது அப்படி இவன் ஒரு நல்ல பெர்ஃபெக்டான லேடி ஜென்ஸுக்கு இந்த மாதிரி இருந்து காலத்தாலும் சந்தர்ப்பத்தாலும் இந்த ஊழ்வினை என்று சொல்லக்கூடிய சந்திரன் சுக்கிரன் இணைவு, சந்திரன் சுக்கிரன் இணைவு அது ஏதாவது ஒரு இடத்துல வந்து வேலையை காட்ட வேண்டும் என்பது விதி. இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா சுத்தமானவர்களாக இருந்தாலும் இவர்களுடைய இணை என்பதை வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து சுத்தமானவர்களாக இருக்கிறதா என்பதை நம்ம பார்க்கணும். இல்லைன்னா ஒரு சாதாரணமான வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போற இடத்துல கூட ஒரு சின்ன விஷயத்தில் நாம் மாட்டி சங்கடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வந்துவிடும். அப்ப இந்த மாதிரி இது வந்து ஹெச்ஐவிக்கும் ஹெச்ஐவி அப்படின்னு சொல்லக்கூடிய எய்ட்ஸுக்கு உண்டான ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். சந்திரன் சுக்கிரன் இணைவே இணைவு என்பதே வந்து ஒரு அந்த அந்த மாதிரி ஒரு உணர்வுகளை தூண்டிவிடக்கூடியது. அது எந்த மாதிரி கிரக அமைப்புல இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியாச்சு. இன்னொரு தடவை திரும்ப சொல்றேன், ஏன்னா திரும்ப வந்து திரும்ப திரும்ப சொல்றது வீடியோ நீளமாக இழுப்பதற்கல்ல. இந்த புரியாத ஜோ எல்லாரும் ஜோதிடம் வந்து படிச்சவங்க இல்லை, கொஞ்சம் படிச்சிருக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னா வந்து நிறைய கொஞ்சம் படிச்சவங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய வரும். ஏன்னா இதான் இயற்கை. நல்லா முழுமையா படிச்சுட்டாங்கன்னா சந்தேகம் வராது, யார்ட்டையும் ஜாதகத்தை கொடுக்க மாட்டாங்க. என்னை பொறுத்தவரை நான் படிச்ச பிறகு யார்ட்டையும் ஜாதகத்தை கொடுத்ததே கிடையாது. நான் சொல்லுவேன், நட்சத்திரத்தை சொல்லுவேன், லக்கணத்தை சொல்லுவேன், எனக்கு இந்த கிரகம் எங்க இருக்குன்னு சொல்லுவேன். ஏன் பயப்படாம சொல்றேன்னா எனக்கு தெரியும் சூத்திரம் வந்து வேற இடத்துல கிடக்குது. அதனால யாரு சொன்னாலும் வந்து என்ன சார், நீங்களே ஒருத்தர் கோயம்புத்தூர்ல இருந்து ஒருத்தன் வந்து என்ன சொன்னா, என்னுடைய நான் இப்படி பேசுறத பார்த்து என்ன சொல்றான்னா, இவர் எத்தனை மணிக்கு பிறந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கட்டம் போட்டு அனுப்பி அனுப்புனான். அதை போட்டு அனுப்பி வந்து நீ என்ன பண்ண போற? ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு எந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். நீ லக்கணத்தை பத்தி பார்த்திருப்ப, நான் ஏன்னா எந்த ஆதிபத்தியத்துல உட்கார்ந்துருக்கேன்னு எனக்கு தானே தெரியும். அதனால வந்து என்ன சொன்ன, நீ போட்டு அனுப்புனதுனால வந்து என்ன சொன்னான்னா, வேஸ்டா ஏன் தம்பி வந்து உன் வேலையை பாரு, என் ஜாதகத்தை போட்டு பார்த்து என்ன சொன்ன, நான் பெரிய விவிஐபியா கிடையாது. நானே வந்து காலையில இருந்து சாயந்தரத்து வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா, இன்னைக்கு யாரா வருவாங்க, என்ன செய்யறது அப்படிங்கிறது எல்லாம் ஜோதிடம் பா பார்த்த என்ன சொன்னா, அன்னன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா உழைப்புக்காகத்தான் வர முடியும். அதுல போய் வந்து என்ன சொன்னான்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதனால சந்திரனுக்கு ஒண்ணு நாலு ஏழு பத்தில் சுக்கிரனும், சுக்கிரனுக்கு ஒண்ணு நாலு ஏழு பத்தில் சந்திரனோ, அல்லது சந்திரன் சுக்கிரன் இணைவோ இணைவு அதே சமயத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரனோடு சுக்கிரன், அதுல சந்திரனுடைய நட்சத்திரமா இருக்கணும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரனோடு சுக்கிரன். அதே சமயத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனோடு சந்திரன் இணைவு. இப்படி எடுத்துக்கணுங்க. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் சந்திரன் இணைவு, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் சுக்கிரன் இணைந்தால் இருந்தால் கண்டிப்பாக இவர்கள் வந்து என்ன சொன்னா மிக மிக கவனமாக இல்லற வாழ்க்கையிலாக இருந்தாலும் சரிதான் கண்டிப்பாக வந்து என்ன சொல்றாங்கன்னா இவர்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாலுணர்வு சார்ந்த நோய்கள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கிடுங்க தெரிஞ்சுக்கிடுங்க தெரிஞ்சுக்கிட்டு அப்படி வந்து என்ன சொல்றான்னா வந்து பாலுணர்வு நோய் ஒரு வந்துவிட்டது என்று சொன்னால் யாரும் அர்த்தம் இல்லாம ஒரு தீர்வு என்பதை வந்து முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு தீர்வு வந்து இருக்கிறது. அது என்ன தீர்வு என்று சொன்னால், பழைய சோறு இருக்கு இல்லையா, நைட்டு வந்து என்ன சொன்னா சாதம் வந்து பொங்கணும். சாதம் பொங்கி பொங்கி வந்து என்ன சொன்னான்னா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு என்ன சொன்னான்னா வந்து அதை வந்து ஒரு மண் சட்டியில, அழகான மண் சட்டியில நீங்க காலையில சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு வந்து அந்த சாதத்தை வந்து அந்த மண் சட்டியில போட்டு தண்ணி தண்ணி ஊற்றி வச்சிடணும். தண்ணியை ஊற்றி வச்சுட்டு என்ன சொன்னான்னா வந்து அதில் வந்து நல்ல வெங்காயத்தை வந்து சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு ஒம்பது வெங்காயம், நீங்கள் சாப்பாடை வந்து ஒரு அஞ்சு மணிக்கோ ஆறு மணிக்கோ பொங்கிட்டு ஒரு மணி நேரம் வந்து அந்த சோத்தை வந்து நல்லா வந்து ஆற விட்டு அதற்கு பிறகு அதை வந்து என்ன சொன்னான்னா வந்து மண் சட்டியில வந்து அந்த சோத்தை போட்டு தண்ணி ஊற்றி வச்சிடணும். தண்ணி ஊற்றி வைத்து தண்ணி ஊற்றி வச்சிடணும். இரவு பன்னிரெண்டு மணிக்கு ஒம்பது வெங்காயம் ஏற்கனவே உரிச்சு வச்சிருங்க. உரிச்சு வச்சேன்னு சார் நீங்கள் ஒரு டப்பாவில் மூடி வச்சுட்டு இரவு ஒம்பது அதாவது இரவு பன்னெண்டு மணிக்கு ஒம்பது வெங்காயத்தை போட்டு வச்சு போட்டு வச்சிடணும். போட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து என்ன சொல்லலாம்னா நல்லா நீட்டாக குளிச்சு எல்லாம் செஞ்சுட்டு அந்த மண் சட்டியில் இருக்கின்ற சாப்பாட்டையும் ஒம்பது வெங்காயத்தையும் வந்து என்ன சொன்னான்னா ரெகுலராக சாப்பிட்டுவாங்க. ரெகுலராக சாப்பிட்டுவாங்க. ரெகுலராக சாப்பிட்டு வர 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 இப்படிதான் செய்யணும். இதுக்கு தீர்வு இதுதான். இதை தவிர வந்து வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம போய் வந்த சார் நம்மளுடைய கிரக நிலைகளுடைய ஆதிபத்தியத்தின்படி நமக்கு வந்து என்ன சொன்னா ஒரு பிரச்சனை வந்து விட்டது என்று சொன்னால் அந்த பிரச்சனையை வந்து இறைவன் வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஒரு முடிச்சை போட்டான் என்று சொன்னால் அந்த முடிச்சை அவிழ்ப்பதற்கு ஒரு வழியும் சொல்லிடுவான். அப்ப யாருக்கு இந்த இந்த ஹெச்ஐவியோ எய்ட்ஸ் சார்ந்த நோய்களோ பாலுணர்வு சார்ந்த நோய்களாக இருந்தால் கண்டிப்பாக அது தீர்வதற்கு வழி என்ன சொல்றான்னா, பழைய சாதத்தை அஞ்சு மணிக்கு ரெடி பண்ணி, சாதத்தை வந்து சுடு சாதத்தை ரெடி பண்ணி அதை நல்லா ஆற வச்சு அதற்கு பிறகு என்ன சொன்னான்னா மண் சட்டி, நல்லா பரவு சட்டின்னு சொல்லுவாங்க கிராமத்துல, எங்க ஊர் பக்கத்துல பரவு சட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மண் சட்டியில அந்த சாதத்தை போட்டு நல்லா தண்ணி ஊற்றி வச்சிருங்க. தண்ணி ஊற்றி வச்சுட்டு நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு ஒன்பது வெங்காயத்தை நல்லா உரிச்சு வச்சிருங்க. அந்த வெங்காயத்தை உள்ள போட்டு நல்லா நீட் பண்ணி மூடி வச்சிருங்க. மறுநாள் காலை எல்லாம் நல்லா குளிச்சு எல்லாம் முடிச்சுட்டு நீட் பண்ணிட்டு என்ன செய்யணும், மறுநாள் காலையில வந்து என்ன சொன்னா அழகாக உட்காந்து அந்த ஒன்பது வெங்காயத்தையும் சாப்பிட்டு தேவையான அளவு தானே உங்களுக்கு சாப்பாடு காலையில அந்த சட்டியில போட்டிருப்பீங்க, அழகா சாப்பிடுங்க. இதுதான். இதை யார் ஒருவர் ரெகுலராக தொடர்ச்சியாக சாப்பிட்டு வருகிறாரோ அவர்களுக்கு இந்த நோய் தீரும் தீரும். அப்ப இதை செய்யும் போது என்ன சொல்றான்னா, கேது பகவான் இருக்கார் இல்லையா, கேது பகவான்னா யாரு? விநாயக பெருமான் தான் கேது கேது பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர். அப்போ உங்க வீட்டுல வந்து ஏதாவது ஒரு சின்ன விநாயக பெருமான் வந்து மண்ணில் செய்யப்பட்டதோ அல்லது பாதரசத்தில் செய்யப்பட்டதோ பித்தளையில செய்யப்பட்டதோ ஏதோ ஒன்றில் வந்து என்ன சொல்றேன், ஏதோ ஒன்று விநாயகருக்கு நீங்க வந்து சாப்பிட போறதுக்கு முன்னாடி சாமியெல்லாம் கும்பிட்டு நெத்தியில பட்டையை போட்டு அந்த விநாயக விநாயகர் பெருமானுக்கு ஒரு விளக்கு மண் கிளியஞ்சட்டியில நல்லெண்ணெய் தீபம் போட்டுட்டு அதற்கு பிறகு என்ன சொல்றான்னா நீட்டா எல்லாம் நீட் நீட் பண்ணி குளிச்சு முடிங்க, நீட் பண்ணுங்க. நீட் பண்ணிட்டு வந்து விநாயகருக்கு தீபம் போடுங்க. தீபம் பண்ணி போட்டுட்டு என்ன சொல்றான்னா வீட்டுல வச்சே போடுங்க, அழகாக நீட்டா சாப்பிடுங்க. இது சார்ந்த வந்து என்ன சொன்னான்னா இந்த நோய் வந்து என்ன சொன்னான்னா சுத்தமாக அறவே போய்விடும். இது எனக்கு தெரிஞ்ச உண்மை. அது கண்டிப்பாக தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் வந்து என்ன சொல்றான்னா அந்த ஒன்பது வெங்காயமும் பழைய சாதத்துல வந்து அவ்வளவு பவர்ஸ் இருக்குது. அது மண் சட்டியில வச்சிருக்கணும். இப்படி நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை வந்து என்ன சொல்றான்னா வந்து எய்ட்ஸோ ஹெச்ஐவியோ பாலுணர்வு தான், பாலுணர்வு தான். இப்ப இதுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. மருந்து கண்டுபிடிச்சு முந்தி ஒரு காலத்துல இருந்தது இருந்தது நிறைய ஒதுக்கப்பட்ட அந்த மாதிரி மக்கள்லாம் இருக்க. இப்ப வந்து நிறைய மருந்துகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. இருந்தாலும் நமக்கு வந்து என்ன சொன்னாலும் இந்த மாதிரி ஜக்கிரக அமைப்புகள் சூழ்நிலைகள் இருந்து நமக்கு இந்த மாதிரி பாலுணர்வு சார்ந்த இந்த நோய்கள் வந்துவிட்டது என்று சொன்னால் அதில் நம்மளுடைய ஜோதிட ரீதியாக இதை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு என்ன சொன்னாங்கன்னா நடைமுறைப்படுத்துங்கள். உங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் இந்த விவரத்தை சொல்லுங்க. சொன்னீங்கன்னா கர்மாக்கள் உங்களுக்கு குறையும், மற்றவர்களும் நல்லா இருப்பாங்க. அதனால பிரச்சனைக்கு தீர்வு பாலுணர்வு நோய் வருவதற்குண்டான காரணம் என்னதுன்னு சொல்லியாச்சு.
அதை தீர்ப்பதற்கு வந்து என்ன சொன்னா, பைசா செலவு இல்லாம வழி சொல்லியாச்சு. எந்த ஒரு மனிதனும் ஒரு சொல்லுகின்ற விஷயத்தை நீங்க கடைபிடிச்சு பாருங்க, உறுதியாக அதுல வெற்றி பெறுவீர்கள். அதே மாதிரி நிறைய ரகசியங்கள் இருக்கு, ஒவ்வொன்றா தான் வெளியே விட முடியும். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெளியே கிடைக்கிறதுக்கு உண்டான விதி இருந்தால், பார்க்கறதுக்கு உண்டான விதி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்து பயனடைவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.